ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் லக்ஷ்மி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாருமே நல்லா இருக்கோம். இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து ஒரு vlog தான் பார்க்க போறீங்க. என்ன vlog அப்படின்னா, நான் வந்து இன்னைக்கு வயலுக்கு கிளம்பிட்டேன். வயலுக்கு போய் கிட்டத்தட்ட 1 மந்த்துக்கு மேலே இருக்கும். ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்றனால இன்னைக்கு நான் வந்து வயலுக்கு கிளம்பிட்டேன். கருதெல்லாம் எவ்வளோ தூரம் பறிஞ்சிருக்கு என்னன்னு போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு. அப்படியே அக்கா வீட்லேயும் கொஞ்சம் வேலை இருக்குது. என்னோட தையல் மிஷின் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அதனால அக்கா வீட்டில் வந்து கொஞ்சம் தைக்கிற வேலை இருக்குது. என்னோட டாப்ஸ்லாம் எடுத்துகிட்டு போகிறேன், தச்சு வாங்கிட்டு வரலாம் அப்படின்ட்டு. அந்த vlog தான் இன்னைக்கு ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. ஓகே, டைம் ஆயிடுச்சு, கிளம்பலாம். இப்போ ஊருக்கு வந்துட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ப்ளவுஸ் வந்து எங்கள் அக்கா வந்து தச்சிட்டு இருக்கு. பார்க்குறீங்களா? Golden colour blouse. Next இந்த ரெண்டு டாப்பும் தைக்கணும். பிங்க் கலர் டாப், அப்புறம் இந்த பிளாக் கலர் டாப்.
கூட்டிட்டு போறேன்னு அம்மா சொன்னாங்க. நாங்க ரெண்டு பேரும்.
இந்த ஆவாங்க வா. அதே அளவுக்கு இந்த டாப்பு. அவ்வளோதான், இது முடிச்சுட்டு அப்படியே வயலுக்கு கிளம்புவோம். அதே அளவுக்கு இப்படி இப்போ தச்ச அளவுக்கு.
அதானே.
வயலுக்கு வந்துட்டோம், போயிட்டு இருக்கோம். நல்லா பறிஞ்சிருச்சு எல்லாமே எல்லாருக்கும். எனக்கு ஏன் எப்படி இருக்குன்னு தெரியல. தண்ணி வேணுமாண்ணா?
போதும் போதும், ஓடி ஓடி. எனக்கு தான் தண்ணி பத்தாது. சரிங்க.
என்ன ஒன்று?
வா, என்ன ஒண்ணுன்னா?
உனக்கு நல்லா பறிஞ்சிருக்கு, எனக்கு கம்மியாக இருக்கே. இதான் எங்கள் வயல், நல்லா தான் பறிஞ்சிருக்கு. இன்னும் எவ்வளோ நாள் ஆகும்? இது மை சிஸ்டரோட. அதே மாதிரி உனக்கு மட்டும் தோகை ஒரு மாதிரி கலர் இதாயிருச்சு. உனக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு, இப்போ எனக்கு ரெடி ஆகல. மாசி கடைசியாக இருக்கலாமோ? வதியா இருக்கு, வதியா இருக்கு. நான் வரல போ.
அவ்வளோத்தால வேலை.
எதுக்கு?
எதுக்கு அப்புறம் வயலை எதுக்கு பார்க்காம எனக்கு என்ன, உன் வயலை நீ பார்த்தா சரி, பார்க்கல சரி.
தள்ளி இருந்து அப்படியே பார்த்துட்டு போக வேண்டியதியா?
இதுதான் வந்து நீ.
வதி ரொம்ப இருக்கு. மிஞ்சியை கழட்டி வைக்காம வந்துட்டு, மிஞ்சியும் கொலுசையும் வேற.
கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே இருக்கும் நான் வயலுக்கு வந்து. இப்போ தான் வரேன். நல்லா பறிஞ்சிருக்கு நெல். இங்க பாருங்களே, நல்லா பறிஞ்சிருக்கா? சூப்பராக பறிஞ்சிருக்கு. இது என்னோடது, இது அக்காவோடது. இன்னுமே சகதியாக தான் இருக்குது. தண்ணி ஏன்னா பாய்ச்சிக்கிட்டு இருக்காங்களே, அதனால இன்னும் சகதி இருக்குது. இதான் என்னோடது, இது என்னோடது, இது வந்து அக்காவோடது. என்னதை விட அக்காவுக்கு நல்லா வந்து பறிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வந்து எனக்கு இன்னும் கொஞ்ச நாள் ஆகும்னு நினைக்கிறேன். அது ஒரே சகதி, கால் ஃபுல்லாக, ரெண்டு கால் ஃபுல்லாக ஒரே சகதி, பேண்ட்லாம் சகதி ஆயிடுச்சு. அவ்வளோ சகதி இருக்காதுன்னு நினச்சேன், சகதியாக தான் இருக்குது. அக்காவுக்கு இந்த நெட்டு ஃபுல்லாக நல்லா தான் இருக்குது, எனக்கும் நல்லா தான் இருக்குது. பட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு 1 வீக் ஆகும்னு நினைக்கிறேன். கருது அறுத்து முடிச்சாதான் மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். என்ன வருது, என்ன எப்படி வருது அப்படின்ட்டு, அதாவது எப்படி வந்து பொலி காணுது அப்படின்ட்டு யோசனையாக இருக்கும். அங்கே ஒரு வாழை இருக்குது, ஒரு குண்டு இருக்குது, அது எப்படி இருக்குன்னு தெரில, கிட்ட போய் பார்க்கணும். ஓகே, வயலில் வந்து பார்த்தாச்சு. எல்லா பொடியுமே போட்டோம், பொடியெல்லாம் போட்டு மருந்து எல்லாமே அடித்தாச்சு. இனி எந்த வேலையுமே கிடையாது. நெக்ஸ்ட்டு வந்து கருது இருக்கிறது மட்டும்தான். இது நெல் பறிஞ்சிருக்கா, இதை உடச்சி பார்த்தோன்னா பாலாக தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் நல்லா அரிசி ஆகணும். தெரியுதா? நல்லா பறிஞ்சிருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குது பார்க்கவே. அது ஒரு அழகு தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் இருந்ததை விட அதுக்கப்புறம் வந்து இந்த தோகை மட்டும் வரும்ல, அப்போ ஒரு அழகாக இருக்கும் பச்சை பசேன்னு. இப்போ கருதெல்லாம் பறிஞ்சதுக்கப்புறம் இது ஒரு அழகாக இருக்குது. ஸ்டார்டிங் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதே எங்கள் அக்கா இருக்கனால எனக்கு ஒன்றும் தெரில. இதுக்கெல்லாம் காரணம் மை சிஸ்டரோட ஹெல்ப் தான். நான் வந்து ரொம்ப வேலைகள்லாம் எனக்கு கிடையாது. அப்பப்போ மட்டும் வருவேன், அந்த மருந்தெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு மருந்து அடிக்கும்போது நின்றுட்டு போவேன், அவ்வளோதான். மற்ற எந்த வேலையும் நான் அவ்வளோவா நான் பார்க்க கிடையாது. ஃபுல்லாமே அக்கா தான். அப்படி இருக்குது, சூப்பராக இருக்குல்ல பார்க்க. உனக்கு கொத்து கொத்தாக இருக்குல்ல,
இந்த மாதிரி தான் குல கொலையாக இருக்கணும். அப்படியே குழு குழு குழுன்னு இருக்கு, கொத்து கொத்தாக வருது.
எனக்கு அப்படி இல்லையே. இந்த மாதிரி வெள்ளையானால் தான் ஃபுல்லாக இதாக இருக்கும், நெல் மாதிரி ஆகணும் அந்த கலரில். இன்னும் வரையணும். இன்னும் எத்தனை நாள் ஆகும் எனக்கு நல்லா பறிய?
மாத கடைசி ஆயிரும்.
என்ன 8 நாள் என்னமோ தானே இருக்குது.
என்னது?
இந்த மாதம் கடைசியா? தமிழுக்கு சொல்கிறியா?
ஆ, தமிழுக்கு வேறு.
ஐயோ போ, மாசி கடைசியா? மாசி கடைசியாக அறுத்துடலாம்.
ஆசி கடைசி ஒன்றுன்னா வருங்க.
சரி, நடக்கட்டும் நடக்கட்டும்.
நாளைக்கு சாயந்தரமா அந்த பயலை வர சொல்லுவேன்.
இந்த இருக்கிற உனக்கு கொத்து கொத்து வந்து இந்த மாதிரி வருது. இந்த மாதிரி வந்து பிரியணுமா?
இப்படிதான் வரும். எப்போ தொப்பட பூ வந்துடும்.
இது என்ன லேசாக இருக்குது?
அது பொக்கு.
இல்லை இல்லை, அரிசியே. ஏன் ஏன் அப்படி வருது?
கற்கா குருத்து பூச்சி இருந்திருக்கு.
ஐயப்பா, விவசாயம் பார்த்து அதை காசு பார்க்கறக்குள்ள டங்கு வர போல.
விவசாயத்துலலாம் காசு பார்க்க முடியாது.
அதைத்தான். சரி, கடவுள் என்ன கொடுத்தாலும் சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்காக நம்ம வந்து விட போகிறதும் கிடையாது.
ஆமாம்,
இப்படி காட்டு. இந்த நெல் அரிசினாலே பெரிய அரிசியாக தான் இருக்கும்.
ரேஷன் அரிசி மாதிரி தான்.
ம் ம் நல்லா இருக்குல்ல? இதெல்லாம் சாப்பாடு வைக்க போறியா?
ம், சாப்பிட முடியாது.
ம் கடை அரிசி சாப்பிட்டு இந்த அரிசி சாப்பிட கொஞ்சம் பெரிய அரிசியாக இருக்கும்.
எனக்கு 4 மூடை அரிசி மட்டும் தூக்கி கொடு.
உனக்கு என்ன 5000த்துக்கு எத்தனை கொடுத்துக்கலாம்?
எனக்கு 5000த்துக்குலாம் வேணாம், ஒரு 2 சுப்பம் தூக்கி போடு.
உனக்கு 3 சுப்பம் தூக்கி தரேன், ஆளை விடு.
ம்,
கடை அரிசி 5000 கணக்கு முடிஞ்சு வச்சு
2 சுப்பம், நீ 2 சுப்பம், நான் ஒரு 3 சுப்பம்.
வருஷத்துக்கு போதும் உனக்கு 5 சுப்பம்.
5 சுப்பம் போதும். மொத்தமாக தூக்கி வச்சிடணும்.
2 மூடை போதும்லப்பா, மிச்சம் 1000 3000த்துல முடிஞ்சிடும் உனக்கு செலவு. போயிட்டு வா.
2.5 3 3.5
இங்கேரு ரெண்டுயா? இப்போதான் 2 போகுதுன்னா இப்போ 2.5 3ன்ட்டு வர்ற.
ஏறு இந்த
வயலில் கடை நீ உன் மயனை இழுபட்டதுக்கு உனக்கு 3 சுப்பம் அரிசி.
கஞ்சா இது 2 3 சுப்பம்.
ஆமாம், 5000 கணக்குக்கு, 5000 ரூபா கணக்குக்கு.
ம், உன் கூட எனக்கு இந்த பக்கம் பிரித்து விட்டு ஏன் பொடி தான் உனக்கும் போயிருக்கு.
ஆ சரி, உன் பொடி இங்கேருந்து போகுது.
ம், 2 வாளிக்கு ஒரு வாளி போயிருக்கு எப்படியாவது.
ஆமாம், வேணா நீ திங்க வேண்டியதானே, வேஸ்ட்டாக போகுதுன்னு.
நாளைக்கெல்லாம் என் வயலுக்குள்ளே போடுன்றேன்.
பொடி மிஞ்சிச்சுன்னா
எனக்கு தான் செலவு 1000.
நானே இப்போ உனக்கு 3 சுப்பம் அரிசி தரேன்னு இருக்கேன். என் புருஷன் சொல்லிடுச்சு, அதெல்லாம் உங்கள் அக்கா எதுவுமே கேட்காது வேணாம் அப்படின்ட்டுச்சு.
இது என்னன்னு பாரு, வரட்டு வரட்டுன்னு சுரண்டி போடுவேன்.
மம்பட்டி வச்சு.
கடுப்பு கிளப்பும்.
ம்
இப்போ வந்து பாருங்க. அப்புறம் ஒன்லி ஃபோன்பே,
நானும் மனசாட்சிப்படி நம்ம அக்காவுக்கு வந்து 3 சுப்பம் அரிசி வாங்கி கொடுத்துடணும் அப்படின்னு இருக்கேன்.
ஒன்லி ஃபோன்பே அப்படின்றீங்கல்ல, கொடுங்க.
ஒன்லி ஃபோன்பே ஜிபே.
அங்கே அடைச்சி கொண்டாந்துருச்சு நாச்சியா, அதான் பெருகிட்டு ஓடுது.
தண்ணியா?
ம், அங்கே அடைச்சிருச்சு முத்தடைப்பா.
யார் அந்த பெரியமாவா?
ஆமாம், ராதாவுக்கு அப்பா தான். ஆமாம், வேற வேலை
ஓகே, வீட்டுக்கு கிளம்புவோம். முடிஞ்சு. என் கொலுசு இன்றைக்கி வந்து தொலைஞ்சு போக தெரிஞ்சிச்சு. அது வந்து டைட் பண்ணல, லூஸாக இருந்துருச்சு, கலண்டு விழுந்துருச்சு. வயல்லேருந்து வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா என்னோடய கொலுசு வந்து மிஸ் ஆயிடுச்சு, கலண்டு விழுந்துருச்சு. சகதியாக இருந்துச்சு உள்ள வயலுக்குள்ளே. கொலுசு மிஸ் ஆயிடுச்சு. கொஞ்சம் தூரம் வந்து தான் தேடி பார்க்குறேன், என்னடா சவுண்ட் வராமல் இருக்கே கால்லன்னு பார்த்தா ஒரு கொலுசை காணோம்.
குருத்தை மட்டும் பார்த்துட்டு போனாலும் தானே, அந்த வேலையும் பார்க்க மாட்டான்.
திரும்ப போய் தேடி எடுத்து பார்த்தீங்கன்னா கிடச்சிருச்சு.
அது கள்ளக்காலு குருத்தை மட்டும் பார்ப்பாரு, தண்ணி பாத்திரத்தையும்
ஒரு வழியாக கொலுசு கிடச்சிருச்சுந்தா. சகதியாக இருக்குது பாருங்கள். ஒரு வழியாக கொலுசு கிடச்சிருச்சு. ஆனால் திருகாணி மட்டும் மிஸ் ஆயிடுச்சு.
அப்பா அங்கேயும் பார்க்கறது இல்லை.
பரவாயில்ல, கொலுசு கிடச்சதே பெரிய விஷயம்.
ஆனால் அங்கே இருக்கிறவங்க பார்த்துட்டு
கடவுளோடது தான். ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி ரேட் ரொம்ப அதிகமாக விற்கிது.
இந்த வயல்
கிராமே வந்து பார்த்திங்கன்னா 109 ரூபா அந்த மாதிரி விற்கிது. நான் இந்த கொலுசு செட்டாக வாங்கும்போது 25,000 நான் வாங்கும்போது. இது வந்து பார்த்திங்கன்னா 300 கிராமு, 1/4 கிலோவுக்கு மேலே தான் இருந்துச்சு.
வச்சு
25,000க்கு வாங்கினது. 3 வருஷம் வச்ச கொலுசு. நான் சரியான கொலுசு பைத்தியம். எனக்கு கொலுசு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் இவ்வளோ ரேட் கொடுத்து நான் வாங்கினேன். இது வந்து வாங்கினது மாற்றிக்கிட்டே இருப்பேன். எப்போ மாற்றினாலும் இந்த மாதிரி 3 வருஷம் வச்சு தான் எடுப்பேன். இப்போ எடுக்கும்போதுமே நான் மொதல் போட்டிருந்ததுமே 3 வருஷ கொலுசு தான். அதை போட்டுட்டு தான் இப்போ மறுபடியும் நான் மாற்றினது. கொஞ்சம் பட்டையாக எடுத்தேன். நல்ல வேளை கொலுசு மிஸ் ஆகலை. கொலுசு மிஸ் ஆயிருந்துச்சு அப்படின்னா ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்திருக்கும். திருகாணி தான் மிஸ் ஆயிருச்சு. திருகாணி நம்ம வந்து வீட்டுக்கு போயிட்டு ஏதாவது நகை கடையில் வாங்கிக்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா 150 ரூபா 200 ரூபா அந்த மாதிரி சொல்லுவாங்க. அது வாங்கிக்கிருவோம். ஓகேவா?
கொண்டாந்து கொடுக்குற இடம் தெரிஞ்சு இந்த பிள்ளைய சோமா என் சொத்தை அழைச்சாலும் பரவாயில்ல, நான் இல்லை அவன் நான்
கொலுசு கிடச்சிருச்சு, அது வரையும் சந்தோஷம். சரி ஓகே, நம்ம இப்போ வீட்டுக்கு கிளம்பிடலாம். கொலுசு மிஸ் ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான். என் ஹஸ்பண்ட் வந்து திட்டிடுவாங்க.
இந்த பாரு நடக்கிற உன் மக மாதிரி நடக்காது,
எனக்கே மனசு கஷ்டமாக போயிடும். அவங்க கூட ரொம்ப திட்ட மாட்டாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடும். நம்ம இவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்பட்டு வாங்கினது மிஸ் ஆயிடுச்சு அப்படின்ட்டு.
நல்லா பறக்க நல்ல பிள்ளை, அவன் மகள் உன் மக மாதிரியே நடக்கும்.
ஆனால் பரவாயில்ல, கிடச்சிருச்சு. முருகன் தான் காப்பாற்றிருக்காரு.
இல்லைத்தா நடக்கிற இவ்வளோதான் நடந்தாடி.
சரி ஓகே, நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம்.
நான் தினம் தைக்க போன ஒரு பையன் ஒரு சட்டையை தச்சுட்டேன்.
எனக்கு அக்காவுக்கு 2 பேருக்குமே நல்லா பறிஞ்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ இந்த காசு பணம் அதெல்லாம் விட அது வந்து செகண்டரி தான். எனக்கு இந்த விவசாயம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது 2வது வருஷம் விவசாயம் பண்ணுறது. கிராமத்தில் ஒரு தோட்டம் வைக்கிறது, இந்த மாதிரி விவசாயம் பண்ணுறது, கத்திரி போடுறது, வெண்டைக்காய் போடுறது, இந்த மாதிரிலாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த வேலை எனக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளுக்கு ஒரு வயல் இருக்குது, நம்ம ஆசைப்பட்ட மாதிரி நம்ம வயலில் நம்ம விவசாயம் பண்ணுறோம் அப்படின்ட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
மாட்டின்றது அப்புறம் முன்னாடி ஓட்ட ஓட்ட
இன்னும் என்னென்னு பார்த்திங்கன்னா அந்த தோட்டம் அந்த மாதிரிலாம் பண்ணால் ரொம்ப பிடிக்கும். அதெல்லாம் கம்மாய்க்குள்ளே போனோம்னா பண்ணலாம், அங்கேயுமே இடம் இருக்குது, பண்ணலாம். ஆனால் அது ஒன்றும் அது ஐடியா இப்போதைக்கு இல்லை. அது இன்னும் கொஞ்சம் பார்க்க ஆள் வேணும். இங்கே அக்கானா பக்கத்தில் இருக்குது, அங்கே வந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
மற்றபடி எனக்கு வயல் ரொம்ப பிடிக்கும், விவசாயம் பார்க்குறது. பெரிய பெரிய வீடு கட்டினாலும் அந்த விவசாயம் பார்க்குற மாதிரி வராது, இந்த வயல் இருக்கிற மாதிரி வராது. நம்மளுக்குன்னு ஒரு வயல், நமக்குன்னு சொந்த வயல் இருக்கிறது அது ஒரு பெரிய விஷயம் என்னை பொறுத்த வரைக்கும். நம்ம சொந்த ஊரில் நம்மளுக்குன்னு வயல் இருக்கிறது. அதனால இது எங்களோட வயல். எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
இந்த
அதான் நான் இம்புட்டு நேரம் உட்காந்துருக்கேன், தண்ணி எடுக்காம இப்படி வந்தியா?
தண்ணி அந்த இடத்துல மடக்கு மடக்குன்னு தவிக்குது.
மடக்கு மடக்குன்னு தவிக்குதான். வெயில் எப்படியும் உட்காந்துக்கிட்டே இருக்கு.
என்ன போட்டோ எடுக்க சொல்றியா? போட்டோ எடுக்கிறாளா?
ஆமா, அப்படியே பெரியமாவே இருக்கு. என்ன
ஏ காலை கழுவு நல்லா டொப்பு டொப்புன்னு போகையிலே அந்த இடம் பூரா விழுந்துவோம். ஏடா மாடுன்னு.
அகதியா இருந்தவர் விழுகாம என்ன பண்றது?
ஆமாம், இப்போ நாங்கள் எனக்கு இந்த இத்தனை வயசுல விழுகிறேன்.
நீங்க இதுலயே ஊர்னவங்க, நம்ம வந்து இப்ப 2 வருஷம் தானே உள்ள வர்றோம்.
ஆ
அப்புறம் எப்படி இருக்கும்? விழுகிற மாதிரி தான் இருக்கும். விழுந்து விழுந்து பழகிட்டு அப்புறம் ஒன்றும் தெரியாது, நடந்துடலாம்.
பா விழுந்து விழுந்து பழகு.